Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு ELECTION COMMISSION பத்தி நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்க போறோம். தெரிஞ்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட் ELECTION COMMISSIONER யார்? சீஃப் ELECTION COMMISSIONER அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞானேந்திர குமார் அவர்கள் தான். சோ இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, அவர் ஞானேந்திர குமார் அவர்கள். சோ இதே மாதிரி மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா சிவியரான வாக்காளர்கள் பேர் வந்து நிறைய ரிமூவ் ஆயிருந்தது. கிட்டத்தட்ட 67 லட்சம் வாக்காளர்கள் பேர் வந்து காணாம போயிடுச்சு. அது எந்த மாநிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பீகார். சோ பீகார்ல தான் அதுக்குன்னு பாத்தீங்கன்னா சார், ஓகேங்களா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் வந்து அங்கதான் இப்ப ஏற்பாடு பண்ணிருக்காங்க. சோ பீகார்ல தான் வந்து அதிகப்படியான வாக்காளர்களுடைய பெயர்கள் வந்து நீக்கப்பட்டிருந்ததா வந்து சொல்லியிருந்தாங்க சமீபத்திய அறிக்கையில. ஆனா அந்த பீகார் என்ன தெரியுமா சாதனை பண்ணிருக்கு? இந்தியாவிலேயே முதல் முதலில் மின்னணு ஓட்டை வந்து பதிவு பண்ணிருக்கு. அதாவது வந்து என்ன ஓட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா மொபைல் செயலி மூலம், ஓகேங்களா, மொபைல் செயலி மூலம் தனது முதல் ஓட்டை பதிவு பண்ண மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா பீகார் தாங்க. பீகார்ல யார் அதை பதிவு பண்ணாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா பீபா குமாரி அவர்கள் தான் பதிவு பண்ணாங்க. சோ பாருங்க, ஒரு பக்கம் பார்த்தா வாக்காளர் பேர் மிஸ்ஸிங், ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா அவங்க என்ன சாதனை பண்ணிருக்காங்க, மொபைல் செயலி மூலமா நகராட்சி தேர்தலில் ஓட்டு பண்ணிருக்காங்க. சோ பீகார் மாநிலம் தான் முதல் முதலில் மொபைல் செயலி மூலம் ஓட்டு போட்ட ஒரு மாநிலமாகும். அதனால ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னு சொன்னேன், ஞானேஷ்குமார். ஓகேங்களா. சோ அடுத்தது முக்கியமா மூணு விஷயத்தை பத்தி சொல்ல போறேன். இந்தியாவின் முழு டிஜிட்டல் கல்வி அறிவு பெற்ற மாநிலம், அதாவது டிஜிட்டல் அக்சஸ்மெண்ட் எல்லாருக்குமே தெரியும். ஒரு போன் யூஸ் பண்ண தெரியும், ஒரு போன் யூஸ் பண்ண தெரியும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு டிஜிட்டல் அக்சஸ்மெண்ட் வந்து கேரளம். ஓகேவா, கேரளா தான் முதல் டிஜிட்டல் கல்வி அறிவு பெற்ற மாநிலம். அதே நேரத்துல இந்தியாவின் முதல் கல்வி அறிவு பெற்ற மாநிலமா எது சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மிசோரம் சொல்றாங்க. அப்ப மிசோரம் வந்து கல்வி அறிவு பெற்ற மாநிலம், அனைவருக்கும் கையெழுத்து போட தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்குமே டிஜிட்டல் அக்சஸ்மெண்ட் தெரிஞ்ச ஒரு மாநிலமா எது பார்க்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா கேரளா தான் பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்தியாவின் முதல் டிஜிட்டல் நாடோடி கிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க சிக்கிம் மாநிலத்தில் உள்ள யாங்டென். சிக்கிம் மாநிலத்தில் உள்ள யாங்டென் இதுதான் இந்தியாவின் முதல் டிஜிட்டல் நாடோடி கிராமம் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? சோ இவ்வளவு விஷயம் தாங்க. இதை கரெக்டா பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த வீடியோல நிறைய விஷயத்தை தெரிஞ்சிருப்பீங்க. சோ இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணிட்டு மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.